நம்மெல்லாம் சின்ன வயசுல ஏரி கரையிலையும் குளக்கரையிலையும் குளிச்சிருப்போம். அங்கே ஏதாச்சும் ஒரு பாம்பை பார்த்தா தலை தெறிக்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஓடிடுவோம். பாம்புன்னா படையே அஞ்சும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. பாம்புக்கு பயப்படாதவங்க இங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். கை விரல்களை விட்டு என்ற அளவுக்கு தான் ஒரு சிலர் பாம்புக்கு பயப்பட மாட்டாங்க. ஆனா இங்க ஒரு பொண்ணு கொஞ்சம் கூட மலைப்பாம்புக்கு பயப்படாம அந்த பாம்போடையே நீச்சல் குளத்துல நீந்துறாங்க. வாங்க அதை பத்தின டீட்டெயிலை இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இஸ்ரேல்ல 11 அடி மலைப்பாம்புடன் நீச்சல் குளத்துல நீந்தும் 8 வயது சிறுமி. இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த 8 வயது சிறுமி 11 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்புடன் நீச்சல் குளத்துல நீந்துவது தற்போது சோசியல் மீடியாக்கள்ல ரொம்பவே பரவலா பரவிட்டு வருது. 8 வயது சிறுமியான ஹின்ஃபார் தனது பெற்றோருடன் தெற்கு இஸ்ரேலில் உள்ள விலங்குகள் சரணாலயத்துல பெற்றோருடன் வசித்து வந்துட்டு இருக்காங்க. பெல்லி என்ற 11 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு சிறுமியின் செல்ல பிராணியாம். கொரோனா காரணமாக பள்ளிகள் மூடப்பட்ட நிலையில அந்த மலைப்பாம்போட 8 வயது சிறுமி அதிக நேரத்தை செலவிட்டு வருவதா அவங்களுடைய பெற்றோர்கள் தெரிவிச்சிருக்காங்க. செல்ல பிராணிகளான நாய், ஆடு, மாடு, கோழி வளர்க்குறதுலாம் வாஸ்தவம் தான். ஆனா இந்த பாம்போடு விளையாடுறது விதியோடு விளையாடுறது சமம். ஏன்னா இதெல்லாம் விஷமுள்ள ஜந்துக்கள், எப்போ எப்படி மாறணும் யாராலும் சொல்ல முடியாது. இந்த பாம்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய காம்பாஸ்லையும் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.